அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கு தயாராகக்கூடிய நமது மாணவர்களுக்கு சில உதவும் வகையில் நம்ம சில வீடியோக்களை பதிவிட உள்ளோம். அதில் முக்கியமானது, தமிழில் வந்து எவ்வாறு வந்து தேர்வுக்கு தயாராக வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து இந்த வீடியோவை பதிவிடுகிறோம். ஸோ மாணவர்கள் பார்த்திங்கன்னா ஸோ சமச்சீர் புகுத்த ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகத்தை நன்கு படித்தவர்கள் இந்த வினா விடையினை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நாம் பார்ப்போம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறல் பார்த்தீங்கன்னா மறைவிடை. லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை, ஆங்கில நூலை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து கருங்கு இசை விளவின் உறந்தை அப்படின்னு சொல்லிட்டு இடம்பெற்ற பாடல் வரி எந்த நூல்னா அகநானூறு. அடுத்து பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிபலவா என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்களா சேக்கிழார். இதே பாராட்டியவர் யாருன்னு கேட்டாங்களா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அடுத்து வி சரியான விடை தேர்க. பாலை நிலத்துக்குரிய அந்த பறவைகள் புறா மற்றும் பருந்து. அடுத்து டேஸ் வள்ளல் உதவியால் சீறாப்புராணம் நிறைவுற்றது அப்படின்னா அபுல் காசிம். அடுத்து கீழ்கண்டவற்றை பொறுத்துக. குறிஞ்சி கபிலர், முல்லை பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார். Answer C. அடுத்து குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பாலை பால் சுற்றி கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்கள் இடம்பெற்றுள்ள வலுவமைதி கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வலுவமைதி பார்த்தீங்கன்னா பால் மற்றும் திணை, பால் வலுவமைதி மற்றும் திணை வலுவமைதி. அடுத்து கத்துங்குயிலசை சற்றே வந்த காதிற்பட வேணும் என்ற பாடலில் பாரதியார் எழுதிய அந்த வலுவமைதி எது அப்படின்னு கேள்வி கேட்டாங்களா அது வந்து மரபு வலு அமைதி. அடுத்து கீழ்கண்டவற்றில் காட்சி பொருட்காட்சி என்பது எக்ஸிபிஷன். அடுத்து இருப்பு பாதை அப்படின்னா ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேஸ், புரட்சின ரெவல்யூஷன் ஆகிய மேற்கண்ட வார்த்தைகள் யாரை மொழிபெயர்த்தார் அப்படின்னு கேட்டாங்களா யார் மொழிபெயர்த்தார் அப்படின்னா பாரதியார். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. அதில் ஃபஸ்ட் ஒன்று முத்தொள்ளாயிரம் முழுமையாக கிடைக்கவில்லை, இது சரி. ஏன்னா புறத்திருட்டம் என்னும் நூலின் வாயிலாக நூற்றி எட்டு பாடல்களும் அதே போல் பழைய உரைநடை நூல்களில் மேற்கோள்களாக இருபத்தி ரெண்டும் நமக்கு கிடைத்துள்ளன. அடுத்து பிரித்தெழுதுக. புறநானூறு நமக்கு தெரியும், ஈஸியானதான். புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு. அடுத்து எதிர்ச்சொல் காண்க. வெகுளி அப்படின்னா மகிழ்ச்சி. வெகுளி என்பதன் பொருள் வந்து துன்பம், அதனுடைய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை காண்க. பனி மூணு சுழினி ரெண்டு சுழினி. இதெல்லாம் வந்து சரியான வந்து பனி என்பது ஒரு வேலையை குறிக்கும், பனி என்பது குளிர்காலத்தை குறிக்கும். அடுத்ததாக மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பலா மூசு தான் சரியானது. இதுதான் வந்து மரபு பிழையற்றது. அடுத்து கீழ்கண்டவற்றை பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து சரியானது ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. ச வாவேசு ஐயர் அப்படின்னா ச மங்கையர்க்கரசின் காதல், புதுமை பித்தன்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், கூப்பா ராசகோபாலன் அப்படின்னா விடியுமா, ராஜம் கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா குறிஞ்சித்தேன். அடுத்து பொருந்தா இணை தேர்க எதுனா ஆன்சர் சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அம்புஜத்தம்மாள். ஏன்னா வந்து வேலுநாச்சியார் வந்து ராமநாதபுரம், அஞ்சலையம்மார் வந்து கடலூர், சாண்டார் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர். அடுத்து பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்க. இதில் வந்து சரியானது பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர்னா ச விரைவு இசைவு இடர் இடரின் தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சரியானது. அடுத்து ஒருமை பெண்மை பிழைகளற்ற வாக்கியங்களை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா அவன் பாடகன் அல்லன். இது வந்து அடிக்கடி மாணவர்கள் வந்து ச தேர்வில் வந்து தவறு செய்யக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து இந்த நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒருமை பன்மை. அதனால் வந்து அவன் பாடகன் அல்லன் அப்படின்னா ஒருமையில் வரும்போது அல்லன் தான் சரியானது. அடுத்து தமிழில் தோன்றிய முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். அடுத்து சிறுகதையின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டாங்களா புதுமை பித்தன். அடுத்து முதன் முதலாக தமிழில் ஞானபீட விருது பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டாங்களா அகிலன். அடுத்து தமிழில் தோன்றிய முதல் உலா திருக்கைலாய ஞான உலா. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பார்க்கலாம். அதில் வந்து ஆன்சர் பார்த்தீங்களா சரியானது வந்தீங்களா பாம்பே. சரிங்களா. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் அமைப்பின்படி சரியான பொருள் பிரித்தறிதலை கண்டுபிடிக்கிறது. இதில் வந்து சரியானது எது அப்படின்னா பொருத்தல் தான் சரியானது, மீதி எல்லாமே தவறானது. அடுத்து பொருந்தா இணை, தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இடுகுறி பெயர்னா மண், காரண பெயர்னா பார்த்தீங்கன்னா மூங்கில், இது மட்டும் தப்பு தவறு. அடுத்து இடுகுறி புது பெயர் பார்த்தீங்கன்னா காடு, காரண சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா வளையல். அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. இதில் செந்நிறக்கோள் இதுதான் வந்து தவறு. ஏன்னா பூ செவ்வாய் தான் செந்நிறக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாயிறு கோள்னால் அது விடிவெள்ளி சொல்லுவாங்க, பெரிய கோள்னால் வியாழன்னு சொல்லுவாங்க, கந்தக்கோள்னால் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பழைய புத்தகத்தில் இடம்பெற்றது. அடுத்து நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தென்று நீரினும் ஆர்லவின்றே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டாங்களா? குறுந்தொகை. அடுத்து ஆ அயோத்திதாசர் பார்த்தீங்களா ஆதிவேதம் என்னும் நூலை எழுத எந்த நூலாக சான்றாக கொள்ளவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொன்னூல் விளக்கம் தான் வந்து சான்றாக கொள்ளவில்லை. அடுத்து தவறான தொடரை கண்டுபிடி. ஸோ தவறான தொடர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே சொல்லை திரும்ப திரும்ப பாடுவது அந்தாதி, இது மட்டும் தவறு, மீதி எல்லாமே வந்து சரி. ஆயிரம் யானைகளை வென்றவனை பாடுவது பரணி. மூவேந்தர்களை பற்றிய செய்திகள் உள்ள நூல் முத்தொள்ளாயிரம். அடுத்து பதினெட்டு உறுப்புகளால் ஆனது கலம்பகம். கலம்பகத்தை பிரித்தால் களம் ப்ளஸ் பகம். அடுத்து அணியை சுட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார் வற்றர் மரம் தளிற்று தளித்தற்று. ஸோ இதில் இடம்பெற்றுள்ள அணி பார்த்தீங்கன்னா இல் பொருள் உவமை அணி. அடுத்து உரிய விடையை தேர்க. அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டாங்களா? சதுரகராதி, வீரமாமுனிவர் இயற்றியது. அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. திருமந்திரம், திருமூலர் எழுதிய திருமந்திரத்தில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அதே போல் பெண்களுக்கு கல்வியும் சொத்துரிமையும் தரப்பட வேண்டும் என்று மேடைகளில் பேசியும் இதழ்களையும் எழுதி வந்தவர் யார்னா நம் தந்தை பெரியார். அடுத்து தான் நேரில் கண்டும் கேட்டும் அறிந்துள்ள செய்திகளை இந்த சித்திரகுப்தனை போல் ஒன்று விடாமல் குறித்து வைத்துள்ளவர் என ஆர் ஆனந்தரங்கரை வந்து பாராட்டியவர் யாருன்னு கேட்டாங்களா? வாவே சு ஐயர். அடுத்து சீவக சிந்தாமணியின் உட்பிரிவுக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டாங்களா? இளம்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாங்களா? திரு கல்யா திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரம். அடுத்ததாக பொறுத்துக. இடர் என் என்பதன் பொருள் பார்த்தீங்களா துன்பம். அடுத்து நாவா என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா படகு. அடுத்து இறை என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா தலைவன். இந்துனா நிலவு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்சர் ஏ. அடுத்து கண்டறிதல். நான் மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் நிறுவ முயன்றவர்கள் ஒருவர் யார் என்பதை கண்டறிக அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். அடுத்து முதல் மாந்தன் மனிதன் தோன்றிய இடத்தை குறிப்பிடுக. லெமூரிய கண்டம். அடுத்து பொறுத்துக சொல்லும் பொருளும். அதில் செரு என்பதன் பொருள் பார்த்தீங்களா வயல் அப்படின்னு அர்த்தம். சந்தம் என்பதன் பொருள் பார்த்தீங்களா அழகு என்பது பொருள். அடுத்து யானார் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா புது வருவாய். துகிர்னா பவளம். இதுதான் வந்து சரியானது ஆன்சர் பார்த்தீங்களா பா பி பாம்பே.
அடுத்து நகைத்தல் இச்சொல்லின் வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நகைத்தல்னா நகை என்பது பொருள். ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லில் வரக்கூடிய பிரித்தால் பொருள் தரக்கூடாது. அந்த வகையில் வரும்போது ச வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நகை, இதுதான் வந்து சரியானது. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதற்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வசை, வா வரிசையில் வந்திருக்கு, அதனால் வசை தான் சரியானது. அடுத்து தொடரை நூலுடன் பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தொடர்னா ஆற்றுணா வேண்டுதல் இல் அப்படின்னா பழமொழி. ச நாய்க்கால் சிறுவிரல் போ சிறுவிரல் போல் நன்கு நீராயினும் அப்படின்னா நாலடியார். ச மனக்கு விளக்கம் மட மடவாள் பெண் அப்படின்னு சொல்லிட்டு நான்மணிக்கடிகை சொல்லுது. அன்பின் வழியது உயர்நிலை அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்களா ஆன்சர் சி. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக அப்படின்னு சொல்லி சு கொடுத்துருக்காங்க. சரியானது எதுனா ஆன்சர் சி. என்னென்னா பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளை தமிழ் என்னும் இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தடங்கன் என்பதன் இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா உரிச்சொல் தொடர். அதாவது மா சால உரு தவ நனி கடி இந்த மாதிரி வந்துட்டால் முதல் எழுத்து வந்து இதெல்லாம் வந்தால் அது உரிச்சொல் தொடர். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்ய. அதில் வந்து இல்வாழ்க்கை வளர்வலை போல் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை என்ன வினாவாக இருக்குன்னா இல்வாழ்க்கை எவ்வாறு வளர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து விடையை கொடுத்துருக்காங்க. இடியோசை கேட்ட நாகம் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அச்சம். இடினா அச்சம், அப்போ அச்சம். அடுத்து நின்றனன் அவ்வழி நிகழ்ந்த தென்னனில் துன் துன்று பூஞ்சோலைவாய் அரக்கன், இதில் உள்ள சீர்மோனை அப்படின்னு எதுன்னு கேட்டிருக்காங்க. சீர்மோனை முதலெழுத்து ஒன்று வருவது மோனை, அப்போ ஆன்சர் வந்து சி. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு இயவனை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இயவுனா வந்து ஒரே மாதிரி வரக்கூடிய ஒரு வார்த்தை, அப்போ துப்பார்க்கு துப்பார்க்கு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஆன்சர் இயபு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஐம்பதாவது பார்த்தீங்களா மருதகாசி அடைமொழி பேர் பார்த்தீங்கன்னா திரைக்கவி திலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாணிதாசன்னா பாவலர் மணி, சுரதா அப்படின்னா கலைமாமணி, அடுத்து முடியரசுன்னா கவியரசு. ஆன்சர் பார்த்தீங்களா சி. ஸோ இந்த முக்கியமான இந்த கேள்விகள் வந்து பேசிக்காக ஒரு அடிப்படையான கேள்விகள் கேட்டால் எவ்வாறு நம்மளால் வந்து தயார்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மேலோட்டமான கேள்வி தான். இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பல எக்ஸாமில் கேட்டக்கூடிய கொஷின் தான் வந்து நமக்கு நம்ம வீடியோவாக கொடுத்துருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி பேசிக்கை வந்து ஸ்ட்ராங் பண்ணுங்கள். ரொம்ப டிஃபிகல்ட்டாக போகும்போது வந்து பள்ளி பாடப்புத்தகத்தை வந்து வரிக்கு வரி படித்தால் மட்டும்தான் வந்து ஆன்சர் எடுக்க முடியும். அதனால் எல்லோரும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.